கூட பரவாயில்லை தொல்லை கொடுக்காமல் இருந்திருந்தால் பரவாயில்லை ஆனால் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு நேரத்திலையும் கூட பல தொல்லைகள் குரு பக்தர்கள் வந்து ஒருங்கிணைப்பதையும் திருமாவணம் ஆரம்பாலும் மற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது தமிழகத்துல இவர்கள் வந்து குறிப்பாக திருமாவளம் ஒரு மதத்தின் பெயரால் அரசியல் செய்துப்பட்டாரு வேற ஒரு மதத்தினுடைய நிகழ்ச்சியை நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்றவருக்கு தைரிய தைரியம் இருக்கிறதா ஏதோ தைரியம் இருக்கிறதா உங்க தைரியம் இருந்தால் நீ யாரு உணவு தாங்குமிடம் இஎஸ்ஐ உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை பெண்களுக்கு முன்னுரிமை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் ப்ளூ ஓஷன்

அதே நேரத்தில் என்னுடைய சின்ன என்ன பண்ணணும் அப்படின்ற தமிழகம் முதலமைச்சர் மனைவி அக்கா முகுல கூட வீட்டில் ஆறு மணிக்கு அந்த சர்செட் ஹவுஸ் படிக்க விடுகிற அவரினுடைய உற்பத்தையும் சகோதரர்களை இந்த மாநாடு தமிழக அரசியல் உள்ள தமிழக ஆன்மீக மாநாடு இந்த மாநாடு தமிழகம் தமிழ்நாடு இது வந்து ஆன்மீக பூமி நிரூபிக்கின்றடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றிவேல் யாத்திரை நடத்தினோம் இப்பொழுது நாம் இந்த நம்முடைய முருக பக்தர்கள் அனைவரும் இணைந்து இந்த முருக மாநாட்டை சிறப்பாக மாநாடு அனைத்து அனைத்து மக்களுக்கான மாநாடு அனைத்து முடிவிற்கான மாநாடு நாம் அனைத்து தலைவர்களையும் கூட அழைப்பு என்று நேற்று கலந்து

ஆனால் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு நேரத்திலையும் கூட பல தொல்லைகள் நீங்க எங்கேயுமே பாஸ் வாங்கணும் இ பாஸ் வாங்கணும் வர வாகனங்களுக்கு எந்த ஒரு இயக்கத்திற்கு கூட எந்த ஒரு அரசு கூட இ பாஸ் வாங்க வேண்டும் என்ற நிபந்தனை தமிழ்நாட்டில் முதல் முறை வாகனங்களுக்கு இ பாஸ் வாங்க வேண்டும் என்று சொன்னது திமுக அரசாங்கம் இந்த மாநாட்டுக்காக அதையும் நாங்கள் நீதிமன்றத்தில் தான் அதை வந்து விளக்கு அனைத்து முருக பக்தர்களும் வருகை தந்திருக்கார்கள் தொடர்ந்து முருக பக்தர்கள் வந்து ஒருங்கிணைப்பதை திருமாவளவனாரோ மற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது தமிழகத்துல இவர்கள் வந்து குறிப்பாக திருமாவளவன் ஒரு மதத்தின் பெயரால் அரசியல் செய்து முற்பட்டார்கள் அதெல்லாம் இன்றைக்கு வந்து வெளிச்சத்துக்கு வந்து விட்டது இந்து மக்கள் குறிப்பாக முருக பக்தர்கள் ஒருங்கிணைவது ஒருங்கிணைவதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியல அப்போ முருக பக்தர்கள் வந்து எதிர்ப்பு வந்து தடுக்கிறாங்க ஒரு மாநாடு நடக்கணும் நடத்தணும் அப்படின்றதுக்கு ஊர்வலம் போனா நான் ஆனா ஒரு மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்ற அந்த இதே நீங்க வந்து திருமாவளவனை கேட்கிறேன் அல்லது மக்களே கேட்கிறேன் வேற ஒரு மதத்தினுடைய நிகழ்ச்சியை நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்றது ஒரு தைரியம் இருக்குதா ஏதோ தைரியம் இருக்கிறதா நீங்க தைரியம் இருந்தா நீ அரசு ஆனா இந்து மக்களை மட்டும் குறிவைத்து சமூக அரசியல்வாதியாக இருக்க முடியாது அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு ஒரு மாதிரி தான் ஒரே மாதிரி நினைக்க வேண்டும் ஆனால் இதே தைரியத்தை ஊர்வலர்கள் மனித சங்கம் நடத்தினங்க நடத்தினீங்க இதே மனித சங்கலியை நீங்கள் வேற ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அல்லது வேற ஒரு சமுதாயத்தினுடைய நிகழ்ச்சியோ அல்லது வேற ஒரு மத்தினருடைய நிகழ்ச்சியோ நடக்கும் போது அதை எதிர்த்து குணம் கொடுப்பது தைரியம் இருக்கிறதா தைரியம் இல்ல இது போலை ஆனா இங்க வந்து அவர்களுடைய வீரத்தை சாற்றுறது இதெல்லாம் வந்து மக்கள் செயல்படாது இன்றைக்கு முருக பக்தர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் இது வந்து